அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் குலதெய்வத்திற்கே சரணம். இன்றைய ராசி பலனை பற்றி பார்ப்போம். 26/12/2025 டிசம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை, விசுவாச வருடம் மார்கழி மாதம் 11ஆம் நாள். இன்று கீழ்நோக்கு நாள் மற்றும் கரிநாள். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்ட நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று தனுசு லக்னம், இருப்பு 3 நாழிகை 40 வினாடி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:26க்கு. கர்ணன் 1:30 முதல் 3 மணி வரை. இன்றைய திதி இன்று காலை 10:37 வரை சஷ்டி, அதன் பின்பு சப்தமி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 6:34 வரை சதயம், அதன் பிறகு பூரட்டாதி. இன்றைய நாம யோகம் இன்று காலை 11:41 வரை சித்தி, அதன் பின்பு யஜித்யாபதம். கரணம் இன்று காலை 10:37 வரை தைத்துளம், பின்பு இரவு 9:59 வரை கரசை, அதன் பின்பு வனிசை. இன்று அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:25 வரை மரண யோகம், அதன் பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை 6:34 வரை பூசம், பின்பு ஆயில்யம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண், ஜீவன் இன்று முழுவதும் அறவாய்க்கை. அடுத்து 12 ராசிக்குண்டான விரிவான பலன்களை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நேயர்களே, இன்று தன வரவுகள் சாதகமாக இருக்கும். சமூக பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும். கலைத்துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சிந்தனைகள் தெளிவு உண்டாகும். கடினமான விஷத்தன்மை எளிமையாக புரிந்து கொள்வீர்கள். பூர்வீக சொத்துகளில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு மேன்மை நிறைந்த நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு செல்வாக்குகள் அதிகரிக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவுகள் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிலும் புரிதல் உண்டாகும்.
அடுத்து வரக்கூடிய ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி நேயர்களே, இன்று உடன் இருப்பவர்களால் பொறுப்புகள் அதிகரிக்கும். பிடிவாதமாக செயல்படுவதை குறைத்து கொள்ளவும். வீடு வாகனங்கள் சீர் செய்வீர்கள். வியாபாரம் இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றம் ஏற்படும். மற்றவர்களின் தனிப்பட்ட செயல்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். சமூக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு லாபம் நிறைந்த நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு ஆதரவான நாளாக அமைகிறது. அடுத்து வரக்கூடிய ராசி மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்களே, இன்று பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வாக்கு உறுதிகள் அளிப்பதில் கவனம் வேண்டும். உத்தியோகம் பணிகளில் பொறுமை வேண்டும். கணவன் மனைவி இடையே புரிதல் ஏற்படும். விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் சில பிரச்சனைகளை தவிர்க்கலாம். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு அமைதி நிறைந்த நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறம். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு ஏற்றம் இரக்கமான நாளாக அமைகிறது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு பொறுப்புகள் வேண்டும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாக அமைகிறது. அடுத்து வரக்கூடிய ராசி கடகம் ராசி. கடகராசி நேயர்களே, இன்று எதிலும் நேர்மையுடன் செயல்படவும். மன விற்பனையில் மந்தமான சூழல் ஏற்படும். வர்த்தகத்தில் கவனம் வேண்டும். நட்பு வட்டாரங்களில் புதிய அனுபவம் உண்டாகும். மற்றவர்களின் குறைகளை பெரிதுபடுத்தாமல் குறைத்து கொள்ளவும். மனதில் இன தெரியாத குழப்பங்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகளால் பொறுப்புகள் மேம்படும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு நிதானம் வேண்டிய நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு மந்தமான நாளாக அமைகிறது. பூசம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு அனுபவங்கள் உண்டாகும் நாளாக அமைகிறது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் எதிலும் பொறுப்புகள் மேம்படும் நாளாக அமைகிறது. அடுத்து வரக்கூடிய ராசி சிம்ம ராசி.
சிம்ம ராசி நேயர்களே, இன்று சிந்தனை போக்கில் மாற்றம் உண்டாகும். ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும். வாகன தொடர்பான முயற்சிகள் கைகூடும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். வழக்கு விஷயங்களில் மாற்றம் உண்டாகும். வருமான வகையில் இருந்த யூபரிவுகள் குறையும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். ஆக மொத்தம் இன்றைய நாள் இன்பம் நிறைந்த நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு மாற்றங்கள் உண்டாகும் நாளாக அமைகிறது. பூரம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு எதிலும் ஒத்துழைப்புகள் மேம்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு புதிய அறிமுகம் ஏற்படும் நாளாக அமைகிறது. அடுத்து வரக்கூடிய ராசி கன்னி ராசி. கன்னி ராசி நேயர்களே, இன்று உடலில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். கமிஷன் பணிகளில் லாபம் கிடைக்கும். யூபரியாக இருந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். எதிர்பார்ப்புகள் படிப்படியாக விளங்கும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். அரசு வழியில் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு நட்பு மேம்படும் நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு பிரச்சனைகள் நீங்கும் நாளாக அமைகிறது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்புகள் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. அடுத்து வரக்கூடிய ராசி துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்களே, இன்று புது விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். தான தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். விகிர்ந்தாவாதம் பேச்சுகளை குறைத்து கொள்ளவும். வருமான உயர்வை பற்றி சிந்திப்பீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். புதிய நபர்களின் சந்திப்புகள் ஏற்படும். கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு நலம் நிறைந்த நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். சித்திரை நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும் நாளாக அமைகிறது. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் பேச்சுகளில் சற்று கவனம் வேண்டும். விசாகம் நட்சத்திரக்காரர்களே, உங்களுக்கு நெருக்கடிகள் குறையும் நாளாக அமைகிறது. அடுத்து வரக்கூடிய ராசி விருச்சகம் ராசி. விருச்சக ராசி நேயர்களே, இன்று தாய் வழியில் ஒத்துழைப்புகள் ஏற்படும். வியாபாரத்தில் சில மாற்றங்களால் லாபத்தை ஏற்படுத்தும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். விரும்பிய காரியத்தை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். உத்தியோகத்தில் நல்ல சம்பந்தம் கைகூடும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்ப்பு நிறைந்த நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
விசாகம் நட்சத்திரக்காரர்களே, இன்று எதிலும் ஒத்துழைப்புகள் ஏற்படும் நாளாக அமைகிறது. அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. கேட்டை நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு கலகலப்பான நாளாக அமைகிறது. அடுத்து வரக்கூடிய ராசி தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களே, இன்று குடும்பத்தோடு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பூர்வீக பிரச்சனைகள் குறையும். வியாபாரத்தில் எதிர்பாராத ஒப்பந்தங்கள் கைகூடும். உத்தியோகத்தில் பாராட்டுகளை பெறுவீர்கள். விவசாய பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். மனை விருத்திக்கான சூழல் ஏற்படும். மாறுபட்ட அணுகுமுறைகளால் எண்ணத்தை சந்திப்பீர்கள். திட்டமிட்ட கடன் உதவிகள் கிடைக்கும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மூலம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். பூராடம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. அடுத்து வரக்கூடிய ராசி மகரம் ராசி. மகர ராசி நேயர்களே, இன்று தம்பதிகளுக்குள் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். யூபரியான சில வரவுகள் கிடைக்கும். உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். பழைய பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் நெருக்கடியான சூழல் மறையும். சக ஊழியர்களிடத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு பரிசு கிடைக்கும் நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். உத்திராட நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு இருந்து வந்த வாக்குவாதங்கள் மறையும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு முடிவுகள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும் நாளாக அமைகிறது. அடுத்து வரக்கூடிய ராசி கும்பம் ராசி. கும்பராசி நேயர்களே, இன்று குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளில் விவேகம் வேண்டும். சுப முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். கூட்டாளிகளுடன் விட்டு கொடுத்து செல்லவும். ஒன்றுக்கு மேற்பட்ட பணிகளை பார்க்க வேண்டிய சூழல் உண்டாகும். சிறு சிறு விமர்சனங்கள் கருத்துகள் ஏற்பட்டு நீங்கும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு உயர்வு நிறைந்த நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு சிந்தனைகள் மேம்படும் நாளாக அமைகிறது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான நாளாக அமைகிறது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் மேம்படும் நாளாக அமைகிறது. அடுத்து வரக்கூடிய ராசி மீன ராசி.
மீனராசி நேயர்களே, இன்று நினைத்த சில பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். நண்பர்கள் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். உணர்ச்சிகரமான பேச்சுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. வியாபாரத்தில் மறைமுக போட்டிகள் உண்டாகும். உயர் அதிகாரிகளுடன் சூழ்நிலைக்கு ஏற்ப விட்டு கொடுத்து செல்லவும். உடன் இருப்பவர்களால் புதிய பாதைகள் உருவாகும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு அன்பு நிறைந்த நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு அலைச்சல்கள் உண்டாகும் நாளாக அமைகிறது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களே, இன்று பேச்சுவார்த்தைகளில் கவனம் வேண்டும். ரேவதி நட்சத்திரக்காரர்களே, இன்று எதிலும் விட்டு கொடுத்து செல்லவும். அன்பார்ந்தவர்களே, இன்று சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது சிறிது தைலத்தை தேய்த்துவிட்டு செல்லுங்கள். இன்று சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் முக்கிய முடிவுகள் எடுக்காமல் இருப்பது நல்லது. நேயர்களே, உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.